இஸ்ரேல் பலஸ்தீன் மோதல். பலஸ்தீனிய மண்ணின் மீதான இரத்தம் தேய்ந்த போராட்டம் தொடர்கின்றது. காசாவின் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் எல்லோரும் பயங்கரவாதிகள் அல்ல, வாழ்வதற்காக போராடுகின்றார்கள். இன்றைய புதிய செய்திகள் உங்கள் இதயத்தை உலுக்கும். இஸ்ரேலிய படைகள் காசாவின் ரஃபா மற்றும் கான்யூனுஸ் பகுதிகளில் கனரக குண்டு தாக்குதல்களை நடத்தியுள்ளன. குறைந்தது 87 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் 22 குழந்தைகளும் உள்ளனர். UNRWA ஐநா நிவாரண நிறுவனத்தின் தகவலின்படி 10,000க்கும் அதிகமான குடும்பங்கள் தங்கள் வீடுகளை இழந்துள்ளன. மேற்கு கரையில் இராணுவ சோதனைகளும் கைதுகளும். ஜெனின், நப்லூஸ் மற்றும் ஹெப்ரோன் பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் திடீர் சோதனைகளை மேற்கொண்டு 45 பலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளன. பலஸ்தீனிய செய்தி மூலங்களின்படி கைதானவர்களில் 8 பேர் சிறுவர்கள். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தடைப்பட்டன. எகிப்தின் முயற்சியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தோல்வியடைந்துள்ளன. ஹமாஸ் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளின் விடுவிப்பையும் கோரியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை முதலில் நிறுத்த மறுக்கின்றது. உலக அளவில் எதிர்ப்பும் போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. லண்டன், நியூயார்க், ஜெனீவா உள்ளிட்ட நகரங்களில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. ஐநா இஸ்ரேலின் காசா தாக்குதல்களை மனிதாபிமான நெறிமுறை மீறல் என்று குற்றம் சாட்டியுள்ளது. ஒரு குழந்தை இறந்தால் அது எண்ணிக்கை, 1000 இறந்தால் அது புள்ளி விவரம். ஆனால் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு கதையுள்ளது. பலஸ்தீனியர்களின் தியாகங்கள் வரலாற்றில் எழுதப்படாமல் போகக்கூடாது. உங்கள் குரல் அவர்களின் குரல். அந்த அநீதிக்கு எதிராக நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும். உங்கள் ஆதரவாக லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.